அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி முதல் சனிக்கிழமை அன்று இந்த ஒரு மூட்டையை தயார் செய்து பெருமாளுடைய பாதத்தில் வைப்பதால் உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் 5 வாரத்தில் நிறைவேறிவிடும். சனிக்கிழமை காலை குளித்து முடித்த பிறகு பெருமாள் படத்துக்கு முன் ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து ஒரு சுத்தமான மஞ்சள் துணியில் முழுவதுமாக பசு நெய் தடவி சந்தனத்தை பன்னீரால் குழைத்து ஹரி ஓம் தட்சட் இந்த மந்திரத்தை அந்த மஞ்சள் துணியில் எழுத வேண்டும். அதில் 2 கொத்து துளசி மலர்களை வைக்க வேண்டும். அடுத்ததாக 7 1 ரூபாய் நாணயங்களை எடுத்து உங்களுடைய நிறைவேறாத கோரிக்கைகள் எத்தனை இருந்தாலும் அதை சொல்லிக்கொண்டே ஒவ்வொரு நாணயமாக மஞ்சள் துணி மேல் வைக்க வேண்டும். 7 நாணயங்களையும் வைத்த பிறகு ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரத்தை வைத்து சேர்த்து மூட்டையாக கட்டி பெருமாள் பாதத்தில் வைத்துவிட வேண்டும். தினமும் பெருமாளுக்கு தூப தீப ஆராதனை செய்யும் பொழுது இந்த மூட்டைக்கும் சேர்த்து செய்ய வேண்டும். 5 வாரத்தில் பெருமாளுடைய அருளால் உங்களுடைய கோரிக்கைகள் நிச்சயம் நிறைவேறும்.